கடைசி பல வாரமாக இந்த டிவைஸ்க்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஃபைனலாக கையில் கிடச்சிருக்கு. ஸோ இது அயனியோட பாக்கெட் ஈவோ. இதுக்கு நான் இவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கிறதுக்கு காரணம் இது அயனியோ டிவைஸுங்கிறது கிடையாது, இந்த பாக்கெட் ஈவோ மாடலுங்கிறது கூட கிடையாது. யார் இதை மேனுஃபேக்சர் பண்ணியிருந்தாலும் எனக்கு இந்த அளவு எக்ஸைட்மெண்ட் இருந்திருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு டிவைஸ்க்காக நான் பல வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ கைஸ், ஹேண்டில் கேமிங்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. பல ஆன்பர்னிக் டிவைசஸ் நம்ம சேனல்லையே கூட பார்த்துருப்பீங்க. பட் ஏழு இன்ச்சுக்கு அதிகமான ஸ்க்ரீன் சைஸ் அப்படிங்கிறது யூஸ்வலாக X eighty six handhelds, R O G Ally இல்லை ஸ்டீம் டெக் அந்த மாதிரி டிவைசஸில் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஆண்ட்ராய்டில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் மூணு டிவைஸ் தான் அந்த மாதிரி இருந்துச்சு. ஒன்று லாஜிடெக் ஜி கிளவுட், அடுத்து ஆப்சலூட், வெல் ஆக்சுவலாக ரெண்டு டிவைஸ் தான் இருந்துச்சு. மூணாவது வந்து லான்ச் ஆகிறதுக்கு முன்னாடியே கேன்சல் ஆன ஒரு லெனோவோ டிவைஸ் லீஜன் பிளே. அதோட ப்ரோட்டோடைப்பை நான் சைனாவில் ட்ராக் டவுன் பண்ணி வாங்கியிருந்தேன். பட் ஸ்டில் ரியலிஸ்டிக்காக ரெண்டு ஆப்ஷன் தான் இருந்துச்சு. இப்போ இந்த டிவைசஸ் எல்லாமே நல்லா தான் இருந்தது. பட் எல்லாமே ரொம்ப அண்டர் பவர்டான டிவைஸ், மெயினாக ஸ்ட்ரீமிங்க்கு எய்ம் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் ஒரு ஒரு டிவைஸ்க்கும் சில பிரச்சனைகள் இருந்தது. இப்போ ஜென்ரலாக ஆண்ட்ராய்டு ஹேண்ட்ஹெல்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரெட்ராய்ட் பாக்கெட் ஃபைவ்லேருந்து ஓடன் டூ, ஏன் அயனியோட பாக்கெட் எஸ் கூட எடுத்துக்கோங்க. ஆண்ட்ராய்டு ஹேண்ட்ஹெல்ட்ஸ்லாம் இப்போ ரீசெண்டாக நல்லா பவர்ஃபுல் ஆகிட்டு இருக்கு. பட் ஆண்ட்ராய்டில் இன்னமும் இல்லாத ஒரு விஷயம் ஒரு பெரிய ஸ்க்ரீனோட இருக்கிற ஒரு சாலிட் ஹேண்ட்ஹெல்ட். அப்படி வேணும்னா ஒரு ஒய் செவன் ஹண்ட்ரட் டேப்லெட் எடுத்து இந்த மாதிரி கண்ட்ரோலர் கனெக்ட் பண்ணலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் நீஷாக சைனாவில் அவைலபிளாக இருக்க ஒரு three D printed conversion case use பண்ணி ஒய் செவன் ஹண்ட்ரட் ஹேண்டல்டாக மாற்றலாம். பட் இப்போ ஃபைனலாக ஒரு ஆக்சுவலாக வாங்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்குது, AyanNeo Pocket Evo. இதில் ஏழு இன்ச் OLED panel use பண்ணியிருக்காங்க. ஃபுல் ஹெச்டி ரெசல்யூஷன், நூற்றி அறுபத்தஞ்சு ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட். என்னையா Display சைஸ் அவ்வளோ முக்கியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நம்ம வரதுக்கு முன்னாடி இன்ட்ரோ. என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C four tech Tamil. Phones போக இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான டிவைசஸ் கவரேஜில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் ஆப்வியஸாக எனக்கு வியூஸ் அதிகமாக இருக்க போகிறதில்ல. பட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்கிறத வச்சு தான் நான் இந்த மாதிரி இன்னும் டிவைசஸ் கவர் பண்ண போகிறேன்னா இல்லையான்னு முடிவு எடுக்கணும். ஸோ முடிஞ்சால் ஒரு கமெண்ட் போடுங்க. இன்ட்ரோ. இப்போ ஹேண்ட்ஹெல்ட் கான்சோல்ஸில் ஸ்க்ரீன் சைஸ் எவ்வளோ முக்கியமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு விஷயம் வயசுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ எனக்கு முப்பத்தேழு வயசு ஆகுது. இந்த பாயிண்டில் சின்ன ஸ்க்ரீன்ஸ்லாம் பார்த்து ரொம்ப நேரம் விளையாடினா கொஞ்சம் கண் ட்ரைனஸ் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இப்போ வயசு என்னவாக இருந்தால் கூட சரி, ஸ்ட்ரீமிங்னு வரையில் Display சைஸ் ரொம்பவே முக்கியம். ஏன்னா இப்போ பிசி, கான்சோல் கேம்ஸ் அதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய ஸ்க்ரீன் டிவிஸ், மானிட்டர்ஸ் இதை மைண்டில் வச்சு தான் அதை பில்டே பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் இருக்கிற டெக்ஸ்ட்லேருந்து அந்த யூஐ எலிமெண்ட்ஸ்லேருந்து எல்லாமே சின்ன ஸ்க்ரீனில் யூஸ் பண்ணையில் எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோ நல்லா இருக்காது. இதனால தான் இப்போ நான் சொன்ன மாதிரி எக்ஸ் எயிட்டி சிக்ஸ் ஹேண்டில்ஸ், அந்த ஸ்டீம் டெக், ஆர்ஓஜி ஆலை அந்த மாதிரி டிவைசஸ் எல்லாமே ஏலைன் ஸ்க்ரீன்ஸோட வருது. ஸோ இந்த பாக்கெட் ஈவோவில் கேம் ஸ்ட்ரீம் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவலில் இருந்துச்சு. இப்போ கேம் ஸ்ட்ரீம் பண்ணுறதுங்கிறது எனக்கு ஒரு பெரிய ஹாபி, ஒரு அப்சஷனாக கூட இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ நான் பல டிவைசஸ் சேனலில் கவர் பண்ணாத பல டிவைசஸ் வாங்கி டெஸ்ட் பண்ணியிருக்கேன். இங்கே கேம் ஸ்ட்ரீமிங்க்கு OLED panel வேறு லெவலில் இருந்துச்சு. இப்போ பெட்டில் உட்காந்துட்டு அடுத்த ரூமில் இருக்கிற பிசியில் உள்ள கேம்ஸை இதில் ஸ்ட்ரீம் பண்ணி விளையாடையில் ஃப்ரேம் ரேட் பிரச்சனை கிடையாது, பேட்டரி லைஃப் பற்றி யோசிக்க தேவையில்லை, ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இது ஒரு நல்ல பிரைட்டான பேனல் கூட, எட்நூறு நிட்ஸ் வரைக்கும் போச்சு. ஸோ இண்டோர் யூஸ்க்கு குறையே இல்லை. ஹெச்டிஆர் சப்போர்ட் இருக்குது. ஸோ மூன் லைட்டில் வேணால் அந்த டாகல் எனேபிள் பண்ணிக்கலாம். மூன் லைட்டுங்கிறது கேம் ஸ்ட்ரீமுக்கு, பிசி கேம் ஸ்ட்ரீமுக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஆப். பிசி கான்சோல் அதெல்லாம் கையில் இல்லை, அப்போ என்ன பண்ணுறது இதை வச்சுட்டு வெறும் ஸ்ட்ரீமிங்க்கு மட்டும்தானா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, வெல் ஸ்ட்ரீமிங்கிறது ரொம்ப ஒரு நீஷான யூஸ் கேஸ், பெருசாக நிறைய பேர் அதை பண்ணுறது இல்லை. இங்கே நான் ஏன் அதை இவ்வளோ பில்டப் பண்ணுறேன்னா, நான் அந்த நீஷ் டெமோகிராஃபிக்கில் இருக்கேன். ஸோ ஒரு ஒரு ஃபேனாக, ஒரு ஹாபியாக எனக்கு அது ரொம்பவே பிடிக்கும். இன்ஃபேக்ட் இப்போ நீங்கள் சைடில் பார்த்துட்டு இருக்க இந்த Reddit post ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி நான் என்னெல்லாம் டிவைசஸ் டெஸ்ட் பண்ணேன், எனக்கு எப்படி இருந்துச்சு, ஸ்ட்ரீமிங்க்கு என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு பெரிய ரைட்டப் பண்ணியிருந்தேன். அதை படிச்சிங்கன்னா, டைம் இருந்ததுன்னா படித்து பாருங்கள், எவ்வளோ நான் அந்த ஸ்ட்ரீமிங் பற்றி அப்சஸ் பண்ணியிருக்கேங்கிறது உங்களுக்கு அப்போ புரியும். பட் எனிவேஸ், இந்த டிவைஸில் ஸ்ட்ரீமிங் மட்டும் இல்லை, ஸ்ட்ரீமிங்க்கு இது சூப்பராக இருந்தாலும் அது மட்டும்தான் பண்ண முடியும்னு கிடையாது. உங்களுக்கு ஒரு பெரிய OLED screen முக்கியம் அப்படின்னா நேட்டிவ் ஆண்ட்ராய்டு கேம்ஸ்க்கு சூப்பராக இருக்குது. அயனியோ அவங்களோட சொந்த first party key mapping solution கொடுக்குறாங்க. ஸோ நேட்டிவாக கண்ட்ரோலர் சப்போர்ட் இல்லாத ஆண்ட்ராய்டு கேம்ஸ் கூட இதில் கண்ட்ரோலர் சப்போர்ட்டோட விளையாட முடியும். மற்றபடி எமுலேஷன்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஹேண்ட்ஹெல்ட்ஸ்லேயே இதில் தான் இருக்கிறதுலேயே பவர்ஃபுல்லான சிப் யூஸ் பண்ணியிருக்காங்க, Snapdragon G three X Gen two. பேசிக்காக ஜிபியூ பர்ஃபார்மன்ஸ் இங்கே ஸ்னாப் ட்ராகன் எயிட் ஜென் டூவோட கொஞ்சம் பெட்டராக இருக்கும். எயிட் ஜென் டூ ஏற்கனவே எயிட் எஸ் ஜென் த்ரீயோட ஸ்ட்ராங்கர் ஜிபியூவோட தான் வருது. ஸோ ஓவரால் இருக்கிற குவால்காம் சிப்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட eight elite, eight gen three, அதுக்கடுத்து G three X gen two, மூணாவது மோஸ்ட் பவர்ஃபுல் குவால்காம் ஜிபியூ. இப்போ இங்கே சைஸ் பெருசு ப்ளஸ் சாலிடான ஆக்டிவ் கூலிங் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கிறதுனால கண்டினியூஸாக ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் பண்ணையில் கூட பத்து சதவீதம் தான் பீக் பர்ஃபார்மன்ஸ் ட்ராப் ஆச்சு. இங்கே அந்த பத்து பர்சன்ட் ரொம்ப முக்கியம். ஏன்னா அட்ரினோ ஏ தேர்ட்டி டூக்கும் அட்ரினோ செவன் ஃபார்ட்டிக்கும் இருக்கிற வித்தியாசம் பத்து பர்சன்ட் தான். அது என்ன Adreno A thirty two seven forty அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட்ரினோ ஏ தேர்ட்டி டூங்கிறது பாக்கெட் ஈவோவில் இருக்கிற Snapdragon G three X Gen two அப்படிங்கிற எஸ்ஓசியோட வர ஜிபியூ. அட்ரினோ செவன் ஃபார்ட்டிங்கிறது ஸ்னாப் ட்ராகன் எயிட் ஜென் டூவில் வர G P U. So Snapdragon eight gen two தான் ஓடின் டூ போர்ட்டலுங்கிற டிவைஸில் யூஸ் பண்ணியிருக்காங்க, இதுக்கு காம்படிஷனாக இருக்கிற டிவைஸ். ஸோ பேசிக்காக இங்கே ஒரு பர்ஸ்டில் அப்பப்போ தேவை அப்படிங்கிற ஒரு பத்து சதவீதம் இது எயிட் ஜென் டூவோட பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணும். பட் லாங் டைம் கண்டினியூஸாக ஃபுல் பர்ஃபார்மன்ஸில் புஷ் பண்ணிங்கன்னா எயிட் ஜென் டூ லெவல்ஸில் தான் இது ரன்னாக போகுது. இதை நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இது காம்படிஷனாக ஏஒய்எனுங்கிற பிராண்ட் லான்ச் பண்ணியிருக்க டிவைஸ் ஓடின் டூ போர்ட்டல், அதில் இருக்கிற எயிட் ஜென் டூ எந்த லாஸுமே இல்லாமல் கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டெபிலிட்டியில் ரன் ஆகுது. எனிவே, இந்த G three X gen two கூட இருபத்தி நாலு ஜிபி வரைக்கும் எல்பிடிடிஆர் ஃபைவ் எக்ஸ் ராமும் ஒரு டெராபைட் வரைக்கும் fast U F S four point O ஸ்டோரேஜும் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பான்ஷனுக்கு மைக்ரோ எஸ்டி சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ உங்களுக்கு விண்டோஸ் எமுலேஷனில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அதிகமான ரேம் இருக்கிறது ஒரு மேஜர் பாசிட்டிவ். இன்னும் எனக்கு வென்டிலேட்டரை டீட்டெயில்டாக டெஸ்ட் பண்ணுற அளவுக்கு டைம் கிடைக்கல, ஏன்னா எத்தனை ஃபோன்ஸ் லான்ச் ஆகிட்டு இருக்கேன், எவ்வளோ கவர் பண்ணிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும்.
பட் பெருசாக டைம் ஸ்பெண்ட் பண்ணாமையே ஜிடிஏ ஃபோர் என்னால் இதில் ரன் பண்ண முடிஞ்சுது. மற்றபடி யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா அயனியோ பாக்கெட் எஸ்ல பல விண்டோஸ் கேம்ஸ் ரன் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் இதே சிப்புங்கிறதுனால Performance ஒரே மாதிரி தான் இருக்கணும். இன்ஃபேக்ட் பாக்கெட் ஈவோ கூட சில வின்லேட்டர் டெமோஸ் பார்த்துருக்கேன். எல்லாமே ரொம்ப ப்ராமிசிங்காக இருக்குன்னு சொல்லலாம். மற்றபடி Emulation பார்த்தா P S two, Wii, GameCube என்னெல்லாம் ஆண்ட்ராய்டில் அவைலபிளாக இருக்கோ எல்லாமே ரன் ஆகும். அப்ஸ்கேல் பண்ணி இஷ்யூஸே இல்லாமல். யா எமுலேட்டருக்குள்ளே போய் பெருசாக டிங்கர் பண்ணுங்கிற அவசியமே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான சிப் உள்ள அவைலபிளாக இருக்குது. இங்கே நான் மென்ஷன் பண்ணாத ஒரு கன்சோல் நின்டெண்டோ ஸ்விட்ச். ஏன்னா நின்டெண்டோ ஸ்விட்சோட ஃபுட்டேஜ் நம்ம போட்டோம்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் நின்டெண்டோ கொடுத்துட்டே இருக்காங்க, மற்ற சேனல்ஸ்க்கு நடக்குது. ஸோ நான் இங்கே அதை ஷோகேஸ் பண்ண போகிறதில்ல. பட் நின்டெண்டோ ஸ்விட்ச் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன், எல்லா கேம்ஸுமே நல்லா ரன் ஆச்சு. இன்ஃபேக்ட் உங்களுக்கு நேட்டிவ் ஸ்விட்சில் கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸோட கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு கூட சொல்லலாம். ஏன்னா நின்டெண்டோ ஸ்விட்சில் நீங்கள் டாக் பண்ணி விளையாடையிலையும் நார்மலாக ஹேண்ட்ஹெல்டில் விளையாடுறதுக்கும் ரெசல்யூஷன், ஃப்ரேம் ரேட் டார்கெட்ஸ் எல்லாமே மாறும். ஹேண்ட்ஹெல்டாக விளையாடையில யூஸ்வலாக seven twenty P thirty F P S target பண்ணோம். டாக் பண்ணையில் அதெல்லாம் அதிகமாகும். இதில் எமுலேட் பண்ணுறதுனால டாக் மோட் செட்டிங்ஸ் தான் எமுலேட் பண்ணுது. ஸோ இந்த ப்ளஸ் இங்கே டென் எயிட்டி பி பேனல் இருக்கிறதுனால எல்லாமே இன்னும் பெட்டராக இருக்குன்னு சொல்லலாம். அது போக இங்கே ஸ்டிக்ஸும் நின்டெண்டோ ஜாய்கான்ஸோட ரொம்பவே பெட்டராக இருக்குது. ஏன்னா இது hall sensor analog sticks, full size sticks. In fact இதனால தான் நான் இந்த பாக்கெட் ஈவோ சூஸ் பண்ணேன் ஓடன் டூ போர்ட்டலுக்கு பதிலாக. என்னது நீ சூஸ் பண்ணியா, அவனுங்க தானே அனுப்பிச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ் இது ரிவ்யூ யூனிட் தான், அயனியோ தான் எனக்கு அனுப்பிச்சாங்க. பட் ப்ரீ ஆர்டர் ஓப்பன் ஆன பாயிண்ட்டில் எனக்கு ரிவ்யூ யூனிட் வருமானு தெரியாது. ஏன்னா சி ஃபோர் டெக்கில் நான் கன்சிஸ்டண்ட்டாக ஹேண்ட்ஹெல்ட்ஸ் கவர் பண்ணுறது கிடையாது. ஸோ பல வருஷமாக இந்த மாதிரி ஒரு டிவைஸ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த பாயிண்ட்டில் நான் சூஸ் பண்ணணும், அயனியோ பாக்கெட் ஈவோ ஆர்டர் பண்ணலாமா இல்லை ஓடன் டூ போர்ட்டல் ஆர்டர் பண்ணலாமா அப்படின்ட்டு. நான் சூஸ் பண்ணது, நான் ப்ரீ ஆர்டர் பண்ணது அயனியோ பாக்கெட் ஈவோ. இதுக்கு காரணம் இங்கே அவங்க கொடுத்துருக்க இந்த ஃபுல் சைஸ் ஸ்டிக்ஸ். ஏன்னா ஏஒய்என் என்ன மென்ஷன் பண்ணாங்கன்னா ஓடன் டூவில் இருக்கிற அதே சின்ன சைஸ் ஸ்டிக்ஸ் தான் இதுலேயும் யூஸ் பண்ண போகிறோம், ரீப்ளேசபிள் கேப்ஸோட. ஸோ கேப்ஸை ரீப்ளேஸ் பண்ணி ஹைட்டு ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவல் ரேஞ்ச் மாற போகிறதில்ல, கம்ஃபர்ட் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், பட் ஆக்சுவலான ரேஞ்ச் மாறாது. ஸோ ட்ரிபிள் ஏ கேம்ஸ் நீங்கள் ஸ்ட்ரீம் பண்ணையில், எஸ்பெஷலி ஷூட்டிங் கேம்ஸ் விளையாடையில் ஸ்டிக் சைஸ் ரொம்பவே முக்கியம். சின்ன ஸ்டிக்ஸில் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்காது. அந்த அப்சல்யூட்னு ஒரு டிவைஸ் லான்ச் ஆச்சு, அதோட மெயின் ஃபெயிலியருக்கு அந்த சின்ன ஸ்டிக்ஸ் தான் காரணம் என்னை பொறுத்த வரைக்கும். இங்கே பட்டன்ஸ் நல்லாவே இருந்துச்சு, கொஞ்சம் லவுடாக இருக்குது, பட் கிளிக்கி டாக்டைல்னு சொல்லலாம். பட்டன்ஸ், டீபேட் இதெல்லாம் நான் ரொம்ப பிக்கியாக இருக்க மாட்டேன். ஸோ எனக்கு இங்கே பெரிய பிரச்சனை எதுவும் தெரில. அந்த ஹால் சென்சர் ட்ரிகர்ஸ் எனக்கு ரொம்பவே இம்ப்ரெசிவாக பட்டுச்சு, நல்லா பெருசாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. இன்ஃபேக்ட் பாக்கெட் ஈவோ ஓவரால் இந்த டிவைஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளாக எர்கனாமிக்காக இருக்குது. பின்னாடி அவங்க கொடுத்துருக்க கிரிப்ஸ் கையில் பிடிச்சி ரொம்ப நேரம் விளையாட இல்லை, அந்த கம்ஃபர்ட் ஃபேக்டரை இன்க்ரீஸ் பண்ணுது. ப்ளஸ் நானாக ஆட் பண்ண ஒரு எக்ஸ்ட்ரா விஷயம் இந்த சின்ன கிக் ஸ்டாண்ட். ஸோ ஏதாவது பண்ணிட்டு இருக்கேன், இல்லை டக்குன்னு ப்ரௌஸ் பண்ணுறேன், இல்லை மியூசிக் பிளேயர் யூஸ் பண்ணுறேன்னா அப்போ ஓப்பன் பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குது. இப்போ பாக்கெட் ஈவோ எர்கனாமிக்காக இருக்குங்கிறது நம்ம எதிர்பார்த்தது தான். ஏன்னா இங்கே கிட்டத்தட்ட அயனியோ டூவோட அதே டிசைன் தான் திருப்பி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் திக்னஸ் கம்மி பண்ணியிருக்காங்க, ப்ளஸ் வெயிட்டும் கம்மி. இன்ஃபேக்ட் ஸ்விட்ச் ஓலெடோட கொஞ்சம் தான் வெயிட் அதிகம். பேட்டரி கெப்பாசிட்டி ஸ்விட்ச் ஓலெடோட கிட்டத்தட்ட டபுள், எட்டாயிரத்தி இரநூறு மில்லி ஆம்பேர். இது போக ஒரு சில எக்ஸ்ட்ரா பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டிக்ஸை சுற்றி ஆர்ஜிபி எல்இடி ரிங்ஸ் இருக்குது. ப்ளஸ் ஸ்பீக்கர்ஸும் அந்த டிஸ்பிளேயை நல்லா காம்ப்ளிமெண்ட் பண்ணுது. ஆனால் நீங்கள் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், இங்கே இருக்கிற ஃபேன் அதுவும் நல்லா லவுட் ஆகும் பாருங்களேன்.
இங்கே அவங்க கொடுத்துருக்க type C port U S B three point two gen two. Pocket ஈவோவில் உங்களுக்கு டெஸ்க்டாப் மோட், மிரர் மோட் அப்படின்லாம் ஆப்ஷன் கிடையாது. பேசிக்காக ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணிட்டு எல்லாத்தையுமே அடுத்த டிஸ்பிளேல அவுட்புட் பண்ணிடும். ஸோ ஒரு ஹேண்ட் ஹெல்ட்னு பார்க்கையில அந்த யூஸ் கேஸ் நீங்கள் நார்மலாக டாக் பண்ணிங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற யூஸ் கேஸ்க்கு இது கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் ஓகே, பட் இந்த டிவைஸில் நெகட்டிவ்ஸே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. மூணு மேஜர் நெகட்டிவ்ஸ் நான் நோட்டீஸ் பண்ணது. நம்பர் ஒன், ஹெட்ஃபோன் ஜாக் இல்லை. ஸோ எப்படியா இந்த சைஸ் டிவைஸில் ஜாக்கை ரிமூவ் பண்ணுவீங்க? ஆக்டிவ் கூலிங் கொடுக்க முடியுது, இவ்வளோ பெருசாக இருக்குது, ஒரு ஃபோன்னாலாவது ஏதாச்சும் சொல்லலாம். ப்ளஸ் ஃபோன் பிராண்ட்ஸ் அவங்க டிடபிள்யூஎஸ் விற்கிறாங்க, அதனால புஷ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஆயனியோவில் டிடபிள்யூஎஸ் கூட கிடையாது. ஸோ அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது, ஏன் ரிமூவ் பண்ணாங்க தெரில. ரெண்டாவது, ஆட்டோ பிரைட்னஸ் சென்சர் இல்லை. நல்ல ப்ரீமியம் ப்ரைஸில் லான்ச் ஆகிற ஒரு ஹேண்ட் ஹெல்ட் ப்ளஸ் OLED screen ஒரு பெரிய ஹைலைட் அப்படின்னு சொல்லி லான்ச் ஆகிற ஒரு ஹேண்ட் ஹெல்டில் ஏன் ஆட்டோ பிரைட்னஸ் சென்சர் கொடுக்கலங்கிறது எனக்கு புரியல. மூணாவது, சாஃப்ட்வேர் ஆண்ட்ராய்ட் தேர்ட்டீனில் ரன் ஆகுது. பட் அதை கூட நான் பெரிய பிரச்சனைன்னு பேசல. இங்கே சாஃப்ட்வேரில் சின்ன சின்ன பக்ஸ் நிறைய இருக்குது. ஒரு சில உதாரணம் சொல்கிறேனே. ரேண்டமாக ஸ்க்ரீன்ஷாட்ஸ் எடுக்கல திடீர்னு எல்லா ஸ்க்ரீன்ஷாட்ஸுமே டிம்மாக வர ஆரம்பிச்சுது. ரீபூட் பண்ண உடனே சரியாயிடுச்சு. இப்போ டைம் ஒன்னே கால். இந்த மாதிரி நான் நைட் டைம் தனியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கையில் நான் யூஸ்வலாக ஏதாவது டேப்லெட்டில் மியூசிக் ப்ளே பண்ணி விடுவேன். ஸோ இது வந்துச்சு, இதில் ஸ்பீக்கர்லாம் டெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இதில் மியூசிக் ப்ளே பண்ணி விட்டேன். ஒரு ஒருத்தரையும் ஒரு ரெண்டு ட்ராக் ப்ளே ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகிடுச்சு. ஏன்? ஓகே, அக்ரெசிவாக ரேம் மேனேஜ்மெண்ட் இருக்குது, ஸோ பேக்ரவுண்டில் ஆப் ஆப்பை கில் பண்ணுது அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். நானும் அப்படி தான் நினச்சேன். பட் இல்லை, அது பிரச்சனை இல்லை. என்னோடய விபிஎன் ஆப் ஆனில் இருக்குது, என்னோடய பேக்ரவுண்டில் நான் டவுன்லோட் போட்டு விட்டுருக்கேன், எல்லாமே ஒழுங்காக ரன் ஆகிட்டு இருக்கு. பட் யூடியூப் மியூசிக் மட்டும் ஸ்டாப் ஆகிட்டே இருந்துச்சு, ஏன்னு எனக்கு தெரில. அடுத்து லோவஸ்ட் பிரைட்னஸில் நீங்கள் ரெஃப்ரெஷ் ரேட்ஸ் மாற்றி மாற்றி சூஸ் பண்ணிங்கன்னா ஒரு க்ரீன் இல்லை பர்பிள் ஹியூ நோட்டீஸ் பண்ண முடியும். இது இதோட மோசமாக இருந்துச்சு. பட் ஒரு அப்டேட்டுக்கு அப்புறம் ஓரளவுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் அந்த அப்டேட் வரையில் மினிமம் பிரைட்னஸும் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. இப்போ மினிமம் பிரைட்னஸ் ஆறு நிட்ஸ். ரெகுலராக ஃபோன்ஸ், டேப்லெட்ஸ் எல்லாமே ஒன் ஆர் டூ நிட்ஸில் இருக்கும் மினிமம் பிரைட்னஸ். அந்த டிஃப்ரென்ஸை நீங்களே பாருங்கள். எல்லா டிவைசஸுமே ஒயிட் ஸ்க்ரீனில் இருக்குது மினிமம் பிரைட்னஸில். S twenty four ultra, iPhone sixteen pro max, Galaxy Tab S six, Lenovo Y seven hundred twenty twenty five, அதுக்கப்புறம் Ayaneo Pocket Evo. இந்த ஃபிக்ஸ்க்கே வந்து Ayaneo பிரைட்னஸ்னு ஒரு டாகிள் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அதை ஆனில் வச்சுட்டு நீங்கள் பிரைட்னஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே சைட்டில் இருக்கிற அந்த குவிக் டூல் விண்டோலேருந்து பண்ணால் மட்டும்தான் அப்ளை ஆகும். ஒரு செகண்ட் எடுக்கும், பட் அந்த கலர்ஸை ஃபிக்ஸ் பண்ணிவிடும். ஸோ இங்கே அவங்க பண்ணியிருக்க இந்த ஃபிக்ஸ்னால தான் அந்த டிம் ஸ்க்ரீன்ஷாட் இஷ்யூவும் வந்துச்சு. இது எல்லாமே வந்து சில பேருக்கு பெரிய பிரச்சனையாக தெரியலாம், இல்லைனா சின்ன விஷயம் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் ஓவரால் நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, சாஃப்ட்வேர் இங்கே பக்கியாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறையவே அவங்க வேலை பார்க்கணும். பட் பெரிய பிரேக்கிங் பக்ஸ்னு இல்லை, சின்ன சின்ன விஷயத்தில் மைனர் அனாயன்சஸ் நிறையவே இருக்கும்.
பட் இங்கே நியாயமாக பார்த்தா ரிவ்யூவர்ஸ் கைட்லேயே அவங்க சொல்கிறாங்க இது ஃபைனல் ப்ரொடக்ஷன் வெர்ஷன் இல்லை, ரிலீஸ்க்கு முன்னாடி மாற்ற போகிறோம் அப்படின்ட்டு. ஸோ இது எல்லாமே ரிலீஸ்க்கு முன்னாடி அவங்க ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபிக்ஸஸ் வந்துட்டு தான் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம எல்லாத்தையும் ரேப் பண்ணையில் சைடில் அன்பாக்சிங் ஃபுட்டேஜ் ப்ளே பண்ணுறேன். இப்போ பாக்கெட் ஈவோ இது ஒரு சீப்பான ஹேண்டில்னு சொல்ல முடியாது. அஃபிஷியல் ப்ரைஸ் முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது டாலர்ஸ். இது ஏர்லி பேர்ட் ப்ரைஸ் லான்ச்சுக்கு முன்னாடி வாங்கினீங்கன்னா. இதுக்கு பதில் ஸ்டீம் டெக் வாங்கலாமே அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இதுக்கு பதில் ஸ்டீம் டெக் வாங்குறது தான் பெட்டரான ஆப்ஷன். ஏன்னா எந்த பிராண்டுமே எந்த ஹேண்ட்ஹெல்டுமே வேல்வோட அந்த வா வேல்யூ ப்ராப்போசிஷனை அடிக்க முடியாது. ஏன்னா இப்போ வேல்வ் வந்து அவங்க ஒரு ஸ்டீம் டெக் விற்றாங்கன்னா நீங்கள் அந்த ஸ்டீம் டெக்கை வாங்கினதுக்கப்புறம் ஸ்டீம் ஸ்டோரில் வாங்குற ஒரு ஒரு கேமுக்கும் அவங்களுக்கு காசு கிடைக்குது. ஸோ அவங்களோட இன்கம் வந்துக்கிட்டே இருக்குது நீங்கள் ஸ்டீம் டெக் வாங்கினதுக்கப்புறம். மற்ற பிராண்ட்ஸ்க்கு அப்படி கிடையாது. ஸோ எனிவேஸ், உங்களுக்கு ஒரு பெரிய ஸ்க்ரீனோட ஒரு பவர்ஃபுல்லான ஆண்ட்ராய்டு ஹேண்டில் வேணும், எமுலேஷனுக்கோ இல்லை ஸ்ட்ரீம் பண்ணுறதுக்கோ என்னவாக இருந்தாலும் அந்த மாதிரி ரிக்குவயர்மெண்ட் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த Ayaneo Pocket Evo உங்களுக்கு ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சாய்ஸாக இருக்கும். எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்கு. நான் சொன்ன மாதிரி ரொம்ப நாளாக இந்த மாதிரி டிவைஸ்க்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனிவேஸ் கைஸ், திருப்பியும் இது கொஞ்சம் வித்தியாசமான வீடியோ. யூஸ்வலாக இந்த மாதிரி வீடியோஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாது, பட் எனக்கு இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பட்டுச்சு. இதை பா இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி வீடியோஸ் நான் இன்னும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு இதுக்கு முன்னாடி சில வீடியோஸில் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, வெறும் ஃபோன்ஸ் ஃபோன்ஸ் ஃபோன்ஸ்னு பண்ணுறதோட ஏதாவது கொஞ்சம் இங்கே அங்கே டிஃப்ரெண்ட்டாக பண்ணுங்க ப்ரோன்ட்டு. ஸோ அதனால தான் நடுவில் நடுவில் இந்த மாதிரி கொஞ்சம் வீடியோஸ் பண்ணுறேன். ஸோ முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.